நாடு முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். குடியுரிமை திருத்த சட்டம் குறித்தான எதிர்வினை ஆற்றியுள்ள தலைவர்கள் என்னென்ன கருத்துக்களை தெரிவித்துள்ளனர், விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் தீபிகா. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்த சட்டமானது புதிய சட்டமானது அமல்படுத்தப்பட்டு அன்றைய தினமே அந்த சட்டமானது நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக அந்த சட்டம் அமலுக்கு வந்த பின்பு நாடு முழுவதுமே ப பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தனர். குறிப்பாக இஸ்லாமியர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து அவர்கள் ஒவ்வொரு பகுதிகளிலுமே போராட்டத்தை முன்னெடுத்து வந்தனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இஸ்லாமியர்களின் போராட்டமானது ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் என்று தொடர்ந்து நடைபெற்றது. ஆனால் அப்பொழுது வந்து பார்த்தோமேனால் கொரோனா வந்து விட்டதால் இந்த போராட்டமானது தற்காலிகமாக தாங்கள் வாபஸ் பெறுவதாக அவர்கள் அறிவித்து அந்த போராட்டத்தை அப்பொழுது வாபஸ் பெற்றுக்கொண்டனர். ஆனாலுமே கூட தற்பொழுது மக்களவை தேர்தலுக்கான தேதி அடுத்த வாரம் அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீரென நேற்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டார். குறிப்பாக குடியுரிமை திருத்த சட்டமானது இன்று நள்ளிரவு முதலே அமலுக்கு வருவதாக ஒரு அறிவிப்பினை வெளியிட்டார். அறிவிப்பு வெளியிட்ட உடனே நாடு முழுவதுமே ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது. குறிப்பாக இந்த செய்தியானது பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் தங்களுடைய எதிர்வினைகளை தொடர்ந்து ஆற்றிக்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை கடுமையாக பதிவு செய்திருக்கிறார். எப்படியாவது ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளை முன்வைத்து பாஜக இயங்கி வருகிறது. அதற்காக தற்பொழுது குடியுரிமை திருத்த சட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது என்று ஒரு பதிவினை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார். அதே போன்று புதிதாக கட்சி துவங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக கட்சி துவங்கியதற்கு பின்பு ஒரு முக்கிய அறிவிப்ப அறிக்கையாக இந்த அறிக்கை பார்க்கப்பட்டது. குறிப்பாக பிளவுபாத அரசியலை முன்னெடுத்து மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய இந்த சட்டம் தமிழகத்தில் அமல்படுத்தக்கூடாது, இதை ஆட்சியாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று அந்த அறிக்கையின் வாயிலாக அவர் நேற்றைய தினம் தெரிவித்து இந்த அறிக்கையினை வெளியிட்டிருந்தார். ஆனால் இதற்கு திமுக உள்ளிட்ட கட்சிகளுமே விஜய் அவர்களுடைய கருத்துக்களை வந்து விவாதித்து முன்னெடுத்து வந்தனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த சட்டம் அமல்படுத்தப்படாது என்பதனை தெளிவாக முதல்வர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்ற கருத்தானது அவர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக சட்டமன்றத்திலுமே கூட இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒருபோதும் குடியுரிமை திருத்த சட்டத்தினை தமிழகத்தில் அமல்படுத்த மாட்டோம் என்ற ஒரு வாக்குறுதி அதே போன்ற தீர்மானத்தையும் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். அதே போன்று இந்த சட்டத்தை கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இந்த சட்டத்தை ஒருபோதும் கேரளாவில் அமல்படுத்த மாட்டோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்ட பின்பு வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதுமே போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேஷ், நாகாலாந்து, மேகாலயா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதுமே இந்த சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
உடனடியாக இந்த சட்டத்தினை திரும்ப பெற வேண்டும், சட்டம் அமல்படுத்தினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்ற காரணத்தினை அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர். குறிப்பாக மேற்கு வங்கத்தின் முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களும் நேற்றைய தினம் ஒரு ட்விட்டர் பதிவினை வெளியிட்டிருந்தார். அதாவது சட்டம் ஒழுங்கை சீர்குலைய வைக்கக்கூடிய இந்த செயலை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், தேர்தலுக்கு முன்பு இது போன்ற அறிவிப்புகளை அவசர நிலையாக வெளியிடுவது என்பது பாஜக கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய தேர்தல் கருவியாக பார்க்கப்படுகிறது, அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் மம்தா பானர்ஜி அவர்களும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த சட்டம் வந்து பார்த்தோமேனால் இந்தியாவை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்களில் வசிக்கக்கூடிய மக்கள், அதாவது நாடுகளில் வசிக்கக்கூடிய மக்கள், அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பின்பு குடியேறியிருந்தால் அவர்களுக்கு இந்திய குடியுரிமை திரு அளிக்கக்கூடிய வகையில் இது இருக்கிறது என்று அந்த சட்டத்தில் கொடுத்திருக்கிறது. ஆனால் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, குறிப்பாக சிறுபான்மையினர்களை வெளியேற்றக்கூடிய வகையில் இந்த சட்டம் அமைந்திருக்கிறது என்ற காரணத்தை முன்வைத்து அவர்கள் கடுமையான எதிர்ப்புகளை தொடர்ந்து தெரிவித்து வந்த வண்ணம் இருக்கின்றனர். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள், பல்வேறு விசிக உள்ளிட்ட கட்சிகள் ஒரு நீண்ட அறிக்கையை நேற்று தினம் வெளியிட்டு கண்டனங்களையும் தெரிவித்திருக்கின்றனர். காங்கிரஸ் கட்சியும் இதற்கு எதிர்வினைகளை தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்கின்றனர். தீபிகா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.